வணக்கம் என் அன்புமிக்க மாணவர்களே, இது உங்கள் KalviVithaigal வலையொலி. டெய்லி போடுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த மூன்றாவது வினாத்தாளை பார்த்துருவோமா? இந்த மூன்றாவது வினாத்தாள் பார்த்தீங்கன்னா பயிற்சி 4 மற்றும் 5 அடிப்படையாக கொண்டது. அதில் இருக்கிற சில கொஷின்ஸை பேஸ் பண்ணி கொஷின் வச்சுருப்போம். சிலது அதில் இருக்கிறதே கூட வச்சிருக்கலாம். ஸோ மாணவர்கள் வந்து மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது 10 மார்க்குக்கு ஒரு அரை மணி நேரம் கொடுத்துக்கிறோம். அரை மணி நேரங்கிறது அதிகம் தான், இருந்தாலும் மாணவர்களுடைய கற்றல் நிலையை கருத்தில் கொண்டு அரை மணி நேரம் கொடுத்துக்கிறோம். உங்களுக்கு தோதான நேரங்களில் தோதான நாட்களில் இந்த வினாத்தாளை பயன்படுத்திக்கலாம். இந்த வினாத்தாள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த வினாத்தாளுடைய PDF லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த தம்ஸ் அப் லைக் பட்டன் அழுத்திடுங்க. இப்போ இந்த காணொலியோட PDF பார்த்துடலாம் வாங்க. இதுதான் அந்த திறன் வகுப்புக்கான மாதிரி வினாத்தாள் 3. இது 10 மார்க்கு அரை மணி நேரம் கொடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட்டில் பாருங்கள், குறில் நெடில் எழுத்துக்களை எழுதி தொடர்களை நிறைவு செய்க. இது பெரும்பாலான மாணவர்கள் இதில் தவறு செய்கிறாங்கன்னு சொல்கிறதுனால தான் இனிமேல் வர ஒவ்வொரு கொஸ்டின்லையும் இது கண்டிப்பாக ப்ளேஸ் பண்ணுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சொற்களை கொண்டு தொடர்கள் உருவாக்குங்க. இந்த புக்கை கொடுத்துக்கிறத அந்த 3 கட்டத்தில் இருக்கக்கூடிய சொற்களை வச்சு இங்கே வந்து அவங்க 5 தொடர்களை உருவாக்கணும். 5க்கும் ஒவ்வொரு மதிப்பெண்ணா 5 மதிப்பெண் கொடுத்துக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா படத்தையும் சொற்களையும் இணைத்து தொடர்களை எழுதுக. ஒரு படம் கொடுத்துட்டோம். அடுத்தது அதற்கான உங்கள் தொடர் ஒரு சொற்களை கொடுத்தோம். படத்தையும் சொற்களையும் இணைத்து அவங்க இதில் எழுதணும். 3 மார்க், 3 5 8 2 10 மார்க்கு கொண்ட வினாத்தாள். நாளைக்கு வெள்ளிக்கிழமை லீவுங்கிறதுனால நீங்கள் இன்றைக்கே இந்த வினாத்தாளை வந்து வச்சிருங்க. மறுபடியும் திங்கக்கிழமை அந்த வாரத்திற்கான வினாத்தாள் அனுப்புவோம். திறன்மிக்க மாணவர்களாக இந்த மாணவர்களை உருவாக்கி அவர்களை வந்து வகுப்பு நிலை கற்றலுக்கு நாம் தயார்படுத்துவோம். மீண்டும் மற்றொரு காணொலியோடு உங்களை சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் KalviVithaigal வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.